அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்றாட வாழ்வில் பொதுவாக மார்க்க புறக்கணிப்பு நம்மில் உண்டு என்பது மறுக்க முடியாது. குடும்பத்திற்காக என்று தியாகம் செய்து மார்க்க ரீதியாக தங்கள் நேரத்தை செலவிட மறந்துவிடும் இல்லத்தரசிகளுக்காக இதோ ஒரு படைப்பு.
ஒரு சராசரி வீட்டில் அழகான அதிகாலை பொழுது அலாரம் அடிக்கிறது. வீட்டின் இல்லத்தரசி ஆமினா சோர்வாக எழுகிறாள். தன் தலைமுடியை விரைவாக கட்டிக்கொண்டு சமையலறைக்கு செல்கிறாள். அங்கு அவள் சமைக்கின்றாள், குழந்தைகளை எழுப்புகிறாள், மதிய உணவை பேக்கும் செய்கிறாள், காலை உணவை பரிமாறுகிறாள். அவள் முகம் சோர்வாக இருந்தாலும் தன் குடும்பத்திற்காக இந்த வேலைகளை அர்ப்பணிப்புடனேயே செய்கிறாள். அலமாரியில் உள்ள குர்ஆன் தூசியுடனும் கைப்படாமலும் உள்ளது. தொழுகை விரிப்பு மடிக்கப்பட்டு தொடப்படாமலேயே கிடக்கிறது. நேரம் கடந்து செல்கிறது. அவள் இப்பொழுது பாத்திரங்களை கழுவுகிறாள். அவள் கடிகாரத்தை பார்க்கிறாள். லுஹருக்கான நேரம் இது. ஆனால் அவள் தொடர்ந்து பின்னர் என்று தனக்குள் பேசிக் கொள்கிறாள். கேட்கப்பட்ட அதான் புறக்கணிக்கப்பட்டது.
ஒரு நாள் காலை அவளது மகள் ஒரு அப்பாவி கேள்வி கேட்கிறாள். அம்மா, நபிகள் நாயகம் முரட்டுத்தனமா நடந்து கொண்டவர்களை எப்படி நடத்தினார்கள்? ஆமினா தடுமாறினாள். இது குறித்து அவளுக்கு எதுவும் நினைவில் இல்லை. சிறிது யோசித்த பிறகு, அவர் பொறுமையா இருந்திருப்பார் என்று நினைக்கிறேன் என பதிலளித்தாள். அதே நாளில் பிற்பகுதியில் அவள் தன் கணவருடன் ஒரு சிறிய வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறாள். விரக்திக்கு உள்ளாகிறாள். அவள் ஒரு அமைதியான தருணத்தில் தன் தொலைபேசியில் ஷார்ட் வீடியோக்களையும் கிசுகிசு ரீல்களையும் பார்க்கும்போது அவளது தொலைபேசியில் குர்ஆன் வகுப்பு நினைவூட்டல் பாப்பாகிறது. அவளோ அதை ஸ்வைப் செய்துவிட்டு உலக செய்திகளில் மூழ்கி போகிறாள். அவளது இதயம் செல்போனில் நிரம்பியதாக உணர்கிறது. ஆனால் திருப்தி அடையவில்லை.
ஒரு இரவு வெகுநேரம் ஆன பிறகு வீடு அமைதியாக இருக்கிறது. அனைவரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆமினா கடைசி பாத்திரத்தை கழுவி முடிக்கிறாள். உடல் ரீதியாகவும் மட்டுமல்ல, உணர்ச்சி ரீதியாகவும் சோர்வாக இருக்கிறாள். அவள் வீட்டின் வரவேற்பு அறையில் அமர்கிறாள். அறை வெளிச்சமின்றி மங்கலாக இருக்கிறது. அவள் மீண்டும் தொலைபேசியை உருட்டுகிறாள். அதே பழைய வீடியோக்கள், நகைச்சுவைகள் அவள் பார்வைக்கு வந்தன. திடீரென்று யாரோ ஒருவர் குரானிலிருந்து ஒரு மகத்துவமிக்க வசனத்தை கண்ணீருடன் ஓதும் ஒரு சிறிய கிளிப்பை பார்க்கிறாள். அதன் ஆடியோ மியூட் செய்யப்பட்டு இருந்தது. அதன் தலைப்பு, அல்லாஹுவிடம் திரும்பி வர தாமதமாகும் வரை காத்திருக்காதே. அந்த நொடியில் அவளுக்குள் ஏதோ ஒரு மாற்றம். அதற்கு மேல் தொலைபேசியை பார்க்க முடியாமல் மூடி வைக்கிறாள். அறை மீண்டும் அமைதியானது. அவள் கண்கள் அறையை சுற்றி பார்த்தன. அலமாரியில் ஒரு தூசி படிந்த குரான், மேசையின் மீது பயன்படுத்தப்படாத ஒரு தொழுகை விரிப்பு, சுவரில் மாட்டப்பட்டிருந்த காபாவின் படம், இவைகள் அவளின் கண்களில் புதிதாக பட்டன. இதன் எடைகள் எல்லாம் அவளை அழுத்துவது போல இருந்தன. கனத்த இதயத்துடன் அமைதியாக அவளுக்குள், நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன் என்ற கேள்வியை கேட்கிறாள் ஆமினா. நீண்ட நேரம் வெறித்து பார்க்கிறாள், யோசிக்கிறாள். கண்கள் குளமாகியது. வருத்தப்படுகிறாள். ஆனால் எங்கிருந்து தொடங்குவது என்று தெரியவில்லை.
மறுநாள் அதிகாலையில் சற்று முன்னதாகவே எழுகிறாள் ஆமினா. அமைதியாக ஒழு செய்துவிட்டு தனியாக ஃபஜ்ர் தொழுகிறாள். சரியாக தொழுகிறோமா என்ற தயக்கம் அவளுக்குள் இருந்தது. ஓதுவதில் தடுமாற்றம் ஏற்பட்டது. ஆனாலும் அவள் முயற்சி செய்கிறாள். பின்னர் அவள் தன் மகளுடன் அமர்ந்து அவளிடம் கூறினாள், இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு ஹதீஸை கற்றுக்கொள்வோமா என்றாள். அவள் குர்ஆனை திறக்கிறாள், சில வசனங்களை படிக்கிறாள். அவளின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. ஆனால் அவளுடைய மனம் ஒரு வகையான அமைதியை உணர்ந்தது. இப்போது ஆமினா சமைக்கும் போது துவா, திக்ருகள் போன்றவற்றை கூறுவதை வழமையாக்கிக் கொண்டாள். வேலைகளை தொடங்குவதற்கு முன் பிஸ்மில்லாஹ் என்று கூறியே ஆரம்பம் செய்கிறாள். அவள் வழக்கமாக சோர்வுடன் செய்து வந்த வேலைகள் அனைத்தும் இப்போது அவளுக்கு லேசாக இருந்தது. தன் பிள்ளைகளுக்கும் சாப்பிட்ட பின் அல்ஹம்துலில்லாஹ் கூற கற்றுக் கொடுக்கிறாள். அவளுடைய கணவர் வீட்டில் ஒரு வகையான அமைதி இருப்பதை காண்கிறார். வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு மீதமிருக்கும் நேரத்தை தனக்காக செலவிட துவங்குகிறாள் ஆமினா. ஓய்வெடுக்கும் நேரத்தை செல்போனில் கழிப்பதை தவிர்க்கிறாள். தன்னுடைய மார்க்க கல்வியை வளர்ப்பதற்காக தன் வீட்டின் அருகிலுள்ள மதரசாவிற்கு செல்ல துவங்குகிறாள் ஆமினா.
அன்பான சகோதரிகளே, இறைவன் நம்மை படைத்ததின் நோக்கம் என்ன என்பதை மறந்து நிற்கின்றோம். அல்லாஹ் கூறுகிறான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. சுருங்க கூறினால், அல்லாஹும் அவனது தூதரும் நமக்கு கட்டளையிட்ட ஏவல் விலக்கல்களை முறையாக பேணி நடப்பதே இறைவனை வணங்குவது ஆகும். நம்மில் எத்தனை பேர் ஐவேளை தொழுகையை குறித்த நேரத்தில் தொழுவதில் கவனம் செலுத்துகிறோம்? அப்படியே தொழுதாலும் ஒரு தொழுகையில் நாம் செய்யும் செயல்களில் எது சுன்னத், எது ருக்கூன், எது வாஜிப் என்ற தெளிவு பெற்றுள்ளோமா? தொழுகையில் பாராமுகமாக இருப்பவருக்கு கேடுதான் என்று அல்லாஹ் நம்மை எச்சரித்ததை மறந்து போனோமா? வீடுகளில் ஃபஜரிலும் மகரிபிலும் குரான் ஓசை ஒலிக்கும் வளமையிலிருந்து வழித்தவறி போனதை உணர்ந்தோமா? அது மட்டுமா? இஸ்லாமிய வாழ்வுக்கு எது அவசியமானவை, எவற்றை நிறைவேற்றாவிட்டால் மறுமையில் தண்டனை உண்டு, எதை செய்தால் ஒருவன் இஸ்லாத்தை விட்டே வெளியேறி விடுவான், நிரந்தர நரகத்திற்கு இட்டுச் செல்லும் செயல்கள் எவை, எதை செய்தால் நாளை மறுமையில் அல்லாஹுவின் உவப்பை பெற முடியும், நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர முடியும், இவற்றையெல்லாம் எப்படி அறிந்து கொள்வது? இதற்கான தீர்வு மார்க்க கல்வியை கற்பது மட்டுமே. நாங்கள் திருமணமானவர்கள், குழந்தைகளை பெற்றவர்கள், எங்களுக்கு எதுக்கு மார்க்க கல்வி என்கிறீர்களா? தொலபுல் இல்மு ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமீன். ஒவ்வொரு முஃமினும் மார்க்க அறிவை பெறுவது கடமையாகும் என்ற நபி அவர்களின் வாக்கை மறந்து போனோமா? எங்களுக்கு நேரமில்லை என்று கூறும் சகோதரிகளே, ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் கைபேசியில் நமது நேரத்தை நாம் வீணாக்குகிறோம்? இறைவன் நமக்கு கொடுத்த அருட்கொடைகளில் ஆரோக்கியம், ஓய்வு நேரம் இரண்டையும் யூடியூபிலும் இன்ஸ்டாவிலும் துளைத்து வருகிறோம். இந்த காணொலியில் ஆமினாவிற்கு நேரத்தை வீணாக்கும் போது ஏற்பட்ட மனப்பதட்டம் உங்களுக்கும் உண்டாகிறதா? நினைவில் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு உதவ நாடுகிறான். எனவே தடுத்து நிறுத்த முடியாத மறுமை பேரமளி நம்மை வந்து அடைவதற்கு முன் நாம் தொலைத்த பாதையில் மீண்டும் பயணம் செய்ய தயாராகுவோம். இன்ஷா அல்லாஹ்.